விருதுநகர் பக்கம் நாகம்பட்டியிலேருந்து வரீங்க. ரெண்டு குட்டி ஆடு வாங்கணும்னு தான் வந்தீங்களா? எப்படி?
ஆமாம், வாங்கணும்னு வந்தோம். குட்டியோட ஆடு வேணும்னா ரெண்டு குட்டியோட வாங்கணும்.
ரெண்டு குட்டி என்ன குட்டினா?
ஒன்று பொட்டை ஆணு.
இந்த ஆடை வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
இந்த ஆடுனா அந்த ரெண்டு குட்டி பெருசானா கடாய் விற்கலாம் 10,000 15,000க்கு.
ம்
இல்லை அந்த குட்டி சென்னை ஆச்சுன்னா அது 10,000 15,000 விற்கலாம்.
ம்
இது நீ ரெண்டு குட்டி படிச்சுன்னா அது 10 20,000 விற்கலாம், அவ்வளோதான்.
ஓ, ஆடு வளர்ப்புல என்ன லாபம் இருக்கு?
அதாங்க இந்த இந்த வாங்கியிருக்கோம்ல, இது பெருசாக்கி 15 ரூபாய்க்கு விற்போம்.
ம்
5 ரூபா போனால் 10 ரூபா லாபம், அவ்வளோதான்.
லாபம் இருக்கு. ஆனா ஆடு வளர்ப்பு 17,000.
அதெல்லாம் லாபம் இருக்கு, ஆட்டில் லாபம் இருக்கு.
விலை குறைச்சது எவ்வளவு குறைச்சிங்க வியாபாரி?
அவங்க 20,000 சொன்னாங்க, நாங்கள் 3 ரூபா குறைச்சி வாங்க.
20,000 சொல்லி 3,000 குறைச்சி. தனித்தனியா பிரிச்சு எனக்கு விலை சொல்ல முடியுமா? என்ன கணிப்புல போட்டீங்க?
தனித்தனியாக பிரிச்சுட்டா குட்டி 2 10, இது 7.
அண்ணே, நான் பேரையூர் தாலுகா சந்தையூர் கிராமத்துல இருந்து வர்றேன்.
மதுரை.
மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா.
ரைட்டு. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கிருக்கீங்க?
அண்ணே 10 குட்டி வாங்கன்னு வந்தேன். ஆனா இப்ப நான் இப்போதைக்கு 4 குட்டி தான்.
சரி
விலைவாசி அதிகமா இருக்கிறதுனால.
சரி. அந்த மதுரை சந்தையெல்லாம் தவிர்த்துட்டு இங்க வந்து குட்டி வாங்குறதுக்கான காரணம்?
ஏன்னா இங்க வந்து ஆடு வந்து கயத்தாடுன்னு சொல்லி இருக்காங்க.
சரி,
இது வந்து 3 மாசம் இல்ல 4 மாசத்துல நமக்கு 15 ரூபாயிலிருந்து 14,000 ரூபாய்க்குள்ள போயிடும் நமக்கு.
இது யாராட்டும் சொன்னாங்களா இல்ல உங்க வளர்ப்பு அனுபவத்துல?
இல்ல வளர்ப்பினுடைய இதை நான் வட்ட வட்டம் இங்கதான் வந்து வாங்குவேன் 10 வருஷமா. இது ஒரு 6 அடி வரைக்கும் நல்லா வளரவும் செய்யும். நல்லா நெட்டு போக்கு ஒரு 3 அடி 3.5 அடி நெட்டு போக்கு நீளமாவும் இருக்கும்.
இந்த ஆடு 14 ரூபா வாங்கினேன்.
14,000.
ஆமா,
சரி, என்ன சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க 15 சொன்னாங்க, நான் 1000 ரூபாய் குறைச்சி 14க்கு வாங்கினேன்.
சரி, அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது.
ஆமா, அவ்வளவுதான் முடிஞ்சது. ஆடு பரவாயில்ல ஆடு எனக்கு மனசு பிடிச்சது, நல்ல ஆடா வாங்கியிருக்கேன்.
எது? சரி, ஆடு செனையா இருக்கிற மாதிரி இருக்கு.
எவ்வளவு சென்னையாடு தான் ஆடுது, சென்னையாடு ஒரு 3 மாசம், 3 மாசம் சென்னையாடு.
செனையா ஆடு தான். எத்தனை மாசம் செனைன்னு சொன்னாங்க? ம். இந்த ஆடு வாங்கினா நமக்கு எப்படி லாபம்?
இந்த ஆடு வாங்கணும்னா நமக்கு வந்து இதுல இருந்து நம்ம ஒரு மாசம் வளர்ப்போம்.
ம்
வளர்த்தோம்னா அது ஒரு 2 மாதிரி போட்டுச்சுன்னா அடுத்த அப்படி ஒரு 3வது மாதம் 4 மாசம் வரைக்கும் வளர்த்தோம்னா அந்த நம்ம போட்ட ரூபாய் எடுத்துடலாம்.
ம் ம்
இருக்கும். வெறும் ஆடை வாங்கிட்டு போனா நம்ம பைசா பார்க்க முடியாது.
ம்
அதனால இதை வாங்கினா சென்னையாடு வாங்கணும், அப்படி இல்லைன்னா 2 மரியோட வாங்கணும், நமக்கு ஆதாயம் இருக்கு.
ம். ஓஹோ.
இந்த ஆட்டை வச்சு என் பையங்களுக்கு கல்யாணம் காட்சி முடிச்சேன், வீடு வாசல் எடுத்தேன், ஏதோ நல்ல முறையில. இப்ப ஆமா, 2 ஏக்கர் காடு வச்சிருக்கிறவனும் சரி, 10 வெள்ளாடு வச்சிருக்கிறவனும் சரி.
என்ன வெறும் ஆட்டை வச்சு அப்படி பண்ணிடலாமா? ம் ம். அதுக்கு இதுக்கு சம்மந்தனா?
ஆமா, மழை பெய்யலைன்னா காடு விட்டுரும், ஆடு விடாது.
ம் ம் ம்.
எப்பவும் நம்ம ஆடுக்கு வந்து நம்ம முதல் இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கணும்.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
10 குட்டி வாங்கியிருக்கு.
10. ஒண்ணு போல இருக்க. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது 3 மாசம் குட்டி.
ஏன் இந்த மாசத்துல 3.5 மாசம் குட்டியை செலக்ட் பண்ணிருக்கீங்க?
தீபாவளிக்கு விற்கிற மாதிரி கணக்கு பண்ணியிருக்கோம்.
ஜோடி என்ன?
ஜோடி 15, வியாபாரி 18,000 சொன்னான், 3,000 ரூபா வரும்.
சரி,
தொட்டி ஆகும்.
எவ்வளவு குட்டிகள்லாம் வாங்கியிருக்கீங்க?
இது 16 குட்டி வாங்கியிருக்குங்க.
நல்ல ஒண்ணு போல செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது 3 மாதம் குட்டி இருக்குங்கண்ணா.
என்ன இந்த 3 மாச குட்டிகளா வாங்கியிருக்கீங்களா? என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
இதுதான் வளர்ப்பு கரெக்டாக இருக்குங்க.
வளர்ப்புக்கு கரெக்டா இருக்குன்னா எல்லாரும் பெரிய ஆடு வாங்குறாங்க, சென்னை ஆடு வாங்குறாங்க, அதெல்லாம் விட்டுட்டு இதை வாங்கி.
அது விலை வித்தியாசம் இருக்குல்ல, விலை அது வந்து கூட இருக்கு.
சரி.
இது வந்து இதே வந்து குட்டி வந்து 7000 ரூபா, 7 14,000 ரூபா.
ஜோங்க.
வியாபாரி 15 ரூபாய்க்கு கொஞ்சம் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
அவ்வளோ.
15 ரூபா சொல்லி கொடுக்கவே இல்லை.
சரி,
கடைசியில் 14 ரூபாய்க்கு விலை முடிஞ்சுச்சு.
14க்கு.
ஆமாம்.
இந்த மாதிரி குட்டிகளை வாங்கினா நமக்கு எப்படி லாபம்?
எப்படி லாபம்னா ஒரு வருஷம் வளர்க்கணும்ண்ணா.
ஒரு வருஷம் வளர்க்கணும்னா ரொம்ப நாளா இருக்க. ஒரு வருஷம் அப்படிங்கிறது.
ஆமாம், இந்த பக்ரீத்து போச்சுல்லண்ணே, அடுத்த பக்ரீத்து வரைக்கும் வளர்க்கணும்ண்ணா.
ஆமா, பக்ரீத்துக்கு எல்லாரும் செம்மறி குட்டிகள் தானே வளர்க்குறாங்க.
இல்லை, வெள்ளாட்டு முட்டையுமே ஓரளவுக்கு பரவாயில்லாமல் போய்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு வந்து 14,000 போட்டிருக்கோம்னா நாங்கள் வளர்த்து விற்கும்போது ஒரு குட்டிக்கு வந்து ஒரு 6 ரூபா 7 ரூபா கிடைக்கும்.
அந்த ஒரு 10 மாசத்துல 6 ரூபா 7 ரூபா.
10 மாசத்துல 6 ரூபா 7 ரூபா கிடைக்கும்.
இது வந்து உங்க அனுபவத்துல சொல்றீங்களா எப்படி?
இல்லை, அனுபவத்தில் சொல்கிறேன். நான் வந்து கொள்ள வருஷமா இங்கே தான் வந்து ஆடே பிடிப்பேன், வேற எங்கேயுமே போக மாட்டேன்.
ம்.
நம்ம ஊர் பக்கத்தில் அருப்புக்கோட்டையெல்லாம் சந்தை இருக்குது, அங்கெல்லாம் போக மாட்டோம்.
ஆ ஆ.
நேரம் இங்கே எட்டையாபுரம் சந்தைக்கு தான் வருவோம்.
இந்த ஆடுகள் அப்படி என்ன ஸ்பெஷல்?
என்ன பிரச்சனைனா கலரு, இந்த கலருக்கே வந்து 1000 ரூபா சேர்த்து கொடுப்பாங்க.
ம். ஓஹோ. ஆ ஆ.
கலரு இந்த கலர்லாம் நம்ம ஊரில் வந்து வராது.
ம் ம் ம்
நல்லா வளரும். ஒரு 15 குட்டி பிடிச்சோம்னா அதில் வந்து ஒரு 7-8 குட்டி நல்லா இடம் வரும்.
ம்
அப்புறம் மற்ற குட்டிலாம் வந்து சில்லு போல வளரும்.
ம்.
பார்க்குறதுக்கு பார்வைக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். இதை முழு நேர தொழிலா செய்றீங்களா எப்படி பகுதி நேரமா பிசினஸ்?
சைடு பிஸ்னஸ் எங்களுக்கு. இது விவசாயத்தை மட்டும் நம்மளுக்கு கட்டுப்படி ஆகல.
அந்த நிலவரம் எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? விற்பனை எப்படி இருக்கு? வெளியூர்காரங்க எப்படி வாங்குறாங்க? விலை எப்படி இருக்கு?
எல்லாம் எல்லாம் கிராக்கி தான்.
எல்லாம் கிராக்கி தான்.
ஆமாம்,
சந்தைக்கு எப்படி ஆடுகள் எப்படி வரத்து இருக்கு?
ஆடுகள் நல்லா வருது வருது வருது.
ம் ம்.
2 மாதம் 3 மாதம் குறையும்.
2 மாசம்னா எப்படி தீபாவளி ஒட்டியா?
சீவல் அப்படிதான்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்கள் சிவகாசி பக்கத்தில் பல்லவட்டி கிராமம்.
ரைட்டு. எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
இது ஒரு 13 குட்டி வாங்கியிருக்கோம்.
13. எல்லாமே இந்த கார்லயே ஏத்திட்டீங்களா?
ஆமாம், அந்த கார்லேயே. ஆமாம், பொட்டை குட்டி, கிடா குட்டி அந்த மாதிரி எல்லாம் வாங்கியிருக்கோம்.
எல்லாமே மொத்தமா வாங்கியிருக்கீங்களே, என்ன கணக்கு? எல்லாரும் 1 2 அந்த மாதிரி கேட்பாங்க.
ஆமாம், அதாவது கையில் காசு இருந்தால் செலவு. இது வந்து ஒரு பொழுதுபோக்கா ஒரு டைம் பாக்ஸ், டென்ஷன் இல்லாமல் இருக்குது.
ம் ம் ம்
வந்து பார்த்தோம்னா ஆடு குட்டி பார்த்தோம், ஒரு டென்ஷனில் வந்தோம்னா ஃபேக்ட்ரி இருக்குது.
ம் ம். ஆ.
அப்போ டென்ஷனில் வந்தோம்னா இது ஆடு குட்டி பார்த்தோம்னா ஒரு இறகுற வச்சோம்னா அது ஒரு கூலிங்கா ஒரு திருப்தி, மன திருப்தி.
ம்.
இன்னைக்கு எஸ்டிமேட்டுக்கு ஒரு 30 40 ரூபாய்க்கு வாங்கலாம் வந்தோம்.
ஆ.
ஆனால் 40 ரூபாயோட ரொம்ப தான் போயிடுச்சு, தாண்டி போயிடுச்சு.
தாண்டி போச்சு.
80 ரூபா கணக்கு வந்துச்சு.
இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 19,000 ரூபா, 20 ரூபா கணக்கு.
தூத்துக்குடி தாளமுத்து நகர் வண்ணார்பேட்டையிலேருந்து வரோம்.
ஆ
எங்கள் கோயில் குலதெய்வம் வந்து சொல்லமானசாமி.
சரி.
அது தேவச்சல்புரம் பக்கத்தில் புதுப்பட்டி பக்கத்தில் இருக்கு.
ஆ
கோயில் நேமிச்சதுக்காண்டி இந்த கிடாய் வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க. சுத்த கருப்புண்ணே.
ஆமாம், சுத்த கருப்பு.
சரி
இதை ஸ்டார்டிங் விலை வந்து 23 ரூபா சொன்னாங்க.
சரி.
அது கோயிலுக்குன்னு சொல்லி கொஞ்சம் கன்வெர்ஸ் பண்ணி
நீங்க முத விலை எவ்வளவு வச்சீங்க?
நான் மொதல் விலை 18 ரூபா வச்சோம்.
சரி.
18 ரூபா தர மாட்டேன்னாப்புல.
ஆ
அதுக்கப்புறம் 18,500 சொன்னோம்.
ஆ.
அதுக்கு தர மாட்டேன்னாப்புல.
முடிஞ்சது
ஃபைனலாக உங்களுக்கு வந்து 19 ரூபாய்க்கு முடிஞ்சு.
19,000. 22 சொல்லி அப்படியே குறைச்சிட்டீங்க.
19. ஆமாம், இந்த ரசீது ஒரு 100 ரூபா கட்டியிருக்கோம். 19,100 ரூபா.
19,100. எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
இந்த ரெண்டு தான்.
ரெண்டு வாங்கினாலும் நல்லா உருப்படியா பெரிய சைஸா வாங்கியிருக்கீங்களே.
ஆமா,
என்ன இந்த ஆட்டுல அப்படி என்ன உங்களுக்கு பிடிச்சு போச்சு?
ஆடு உயரம் நல்லா இருக்குன்னு சொல்லி பிடிச்சேன்.
நல்ல உயரமான ஆடு தான் வாங்குவீங்களா?
ஆமாம்.
இதான் ரெண்டு என்ன சொன்னாங்க, எவ்வளவுக்கு முடிஞ்சது?
ரெண்டு 35 ரூபா சொன்னாங்க. 5.
35,000 சொல்லியிருக்காங்க. சரி, எவ்வளவு குறைச்சிங்க?
28 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
28,000.
ஆ,
விலை எல்லாம் எப்படி சரிதானா? நீங்க குறைச்ச விலை
விலை விலை கராக்கி தான்.
கிராக்கி தான். எவ்வளவு கிராக்கின்னு எதிர்?
12 ரூபாய்க்கு வாங்கலாம். 12 12 24 வாங்கலாம்.
கொஞ்சம் கூடி போச்சு.
வாங்க.
எவ்வளவு ஆடுகள் இருந்தா முழு நேர தொழிலா நம்ம செய்யலாம்? செம்மறி ஆடு எவ்வளவு இருக்கணும், வெள்ளாடு எவ்வளவு?
வெள்ளாடு ஒரு 10 15 இருந்தாலும் போதும்.
15 இருந்தா போதும், வேலைக்கு போகாம ஆடை மேய்ச்சி இது பண்ணிக்கலாம்.
என்னென்ன ஒரு ஆடுக்கு ஒத்த குட்டி வச்சாலும் வருஷத்துல 30 குட்டி அடைக்கும்.
15 ஆடு வளர்த்தா 30 குட்டி கிடக்கும்.
செம்பரான்னா 250 ஆடு.
ஒரு ஆள் குடும்பம் நடத்துறதுக்கு.
ஆமாம்.
தூத்துக்குடி திரேஸ்புரம். அங்க இருந்து இங்க வந்து எத்தனை குட்டிகள் பிளான்ல வந்தீங்க எப்படி?
நான் ஒரு குட்டி ஒரு 3000 ரூபாய்க்கு வாங்கலாம்னு பார்த்தோம்.
சரி,
இன்னைக்கு 4000 ரூபாய்க்கு போச்சு.
4000 ரூபாய் ஆயிட்டு. இந்த குட்டி தானா?
இந்த குட்டி 4000 ரூபா.
இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. 4000 ரூபா. 4000 ரூபான்னு என்ன விலை சொன்னாங்க எப்படி?
4000 ரவுண்டா சொன்னாப்புல, குறைக்கலாம் இல்லை, ஒரு ரூபா கூட குறைக்கல அவரு.
சரி, குறைக்க முடியல சொல்லி வந்தீங்களா?
இல்லை, இந்த சந்தைக்கு பார்க்கணும்னு ஒரு ஆசையா இருந்துச்சு, வந்து பார்த்து வாங்கிட்டு போகணும்னு ரொம்ப நாள் ஒரு ஆசை. அதான் கிடையாது.
ம்,
இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னை வாங்குறோம்.
முதல்ல வாங்க வந்திருக்கீங்க.
நம்ம அருப்புக்கோட்டை இருந்து வரோம்ண்ணே, புளிக்குறிச்சி.
அருப்புக்கோட்டையில சந்தை இருக்கு, அங்க இருந்து தாண்டி இங்க வந்திருக்கீங்களே.
இது நமக்கு மெயின் சந்தை, 8000 தான் மெயின் சந்தை.
ஏன் ஆடுகளா எப்படி?
குட்டி ஐயா, கடா குட்டி இதா.
ம், எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நான் ஒரு 50 வாங்கினோம்.
50?
50 வாங்கினோம்.
பெரிய கையா இருக்கும் உங்களுக்கு.
ஆமா,
என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க எப்படி?
10 குட்டி கொண்டு வந்து வித்தாச்சு.
சரி,
எங்க பேர் சந்தை புறாப்புல இருந்துச்சு, இங்கே 50 குட்டி வாங்கியாச்சு.
50 குட்டினா என்ன கணக்குல வளர்க்குறதுக்கா வியாபாரத்துக்கா?
விற்கிறதுக்கிட்டா வியாபாரத்துக்கு தான்.
வியாபாரத்துக்கு
எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
நாங்க எல்லா லோக்கல் சந்தை, வள்ளியூர், மேலப்பாளையம் எல்லா சந்தையும் போவோம்.
ஐயாப்பா, எல்லா
திருமங்கலம் எல்லாம்
திருமங்கலம் எல்லா சந்தையும்.
சந்தைக்கும் போயிருவீங்க.
ஆமா,
ரைட். இப்போ நீங்க கையில பிடிச்சிருக்கிற குட்டியோட விலையை சொல்லுங்க.
8 ரூபா கரையும்.
ஒரு குட்டி 8000, 50 குட்டி கிட்டத்தட்ட பெரிய அமௌண்ட்டுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாண்ணே.
ரைட். எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையோட நிலவரங்கள் எப்படி இருக்கு?
சந்தை கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? விற்பனை எப்படி இருக்கு?
வரத்து அதிகம்,
வாங்குறதுக்கு ஆள் எப்படி வந்திருக்கு?
ஆள் சம்சாரி அவ்வளோ இல்லை.
சரி,
கறிக்கடை வியாபாரி பரவாயில்லாம வர்றாங்க.
வந்திருக்காங்க.
பரவாயில்லையா.
10 குட்டி, 10 கிடா குட்டி தானா?
ஆமா.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
8,300.
ஒரு குட்டி 8300. எத்தனை மாசம் வளர்ப்பு, எப்போ விற்பனை?
அதை நம்ம வாட்டி வளர்க்க வேண்டியதானே, தோட்டம் தானே.
18.
18,000 வாங்கியிருக்கீங்களா எப்படி?
இல்ல வாங்கியிருக்கான்.
என்ன விலை சொன்னாங்க எப்படி?
சொன்னது வந்து 24
4 சொல்லி அதை குறைச்சிருக்கு 18,000 குறைச்சிங்களா?
ஆமா.
18 என்ன மதிப்புல குறைச்சிங்க? இட மதிப்பு என்ன பாத்தீங்க இதுல?
கறி வந்து இவ்வளவு இருக்கும்.
20 கிலோ. மொத்தம் எத்தனை வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் 5.
5. எல்லாமே கிடா தானா எப்படி?
ஆமா, எல்லாமே கடை.
எல்லாம் கிடா. என்ன எஸ்டிமேட்ல வந்தீங்க இன்னைக்கு?
வந்த எஸ்டிமேட் காட்டி ரொம்ப போயிடுச்சு மேல.
கறி எவ்வளவு இருக்கணும், இல்ல என்ன பண மதிப்பு இருக்கணும்னு வந்திருப்பீங்க?
அதை காட்டி கூடிருச்சு. அதை காட்டி நாங்க நினைச்சதை காட்டி
ஓ, பக்ரீத்தோட கூட போயிட்டா?
கூட போயிடுச்சு.
இட மதிப்பு கறி என்ன எவ்வளவு எதிர்பார்த்தீங்க?
1000 ரூபா ரேட்டுக்கு வந்துருக்கு.
ஒரு 1000 ரூபா ரேட்டு ஒரு கிலோ கறி.
ஒரு கிலோ ரேட்டு.
ஏப்பா, எத்தனை கிலோ கறி ஃபங்க்ஷனுக்கு? ஃபங்க்ஷனுக்கு எத்தனை கிலோ கறி?
வாங்க கோயிலுக்கு. கோயிலுக்கு அவங்க சொந்தமா வாங்கி கோயிலுக்கு விட்டுறது.
கோயிலுக்கு. மூணும் சேர்த்து 33,000 ரூபா. பொட்டை குட்டியா? மூணு கிடா குட்டி. எப்படி வளர்ப்புக்கு தானா? இந்த ரெண்டு தானா?
ஆ,
இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது?
12 ஜோடி.
12,000. ஆடு வளர்ப்பு எவ்வளவு நாளா செஞ்சிட்டு இருக்கீங்க? பக்கத்துல வைங்க.
இப்போதான் புதுசாக போயிருக்கு.
புதுசான என்ன அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு ஆடு வளர்ப்புல?
இந்த பொடிசு அவங்க.
பிள்ளைகள் ஆசைப்படுதாங்க. ரெண்டு குட்டி, ரெண்டுமே பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கிடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி. எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்?
இது 6 மாதம் குட்டி இருக்கும்.
என்ன தேவைக்காக வாங்கிருக்கீங்க? கோயிலுக்கா, வளர்ப்புக்கா, கடைக்கா?
இல்லை வளர்ப்புக்கு. வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு. வளர்ப்புக்குன்னா எல்லாரும் சென்னை ஆடு, ரெண்டு குட்டி ஆடு, இல்ல சின்ன குட்டி வாங்குவாங்க. நீங்க நடுத்தரமா வாங்கியிருக்கீங்களே, இதனால நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்கு நீங்க வாங்கியிருக்க குட்டினால?
சும்மா வீட்டில் கொலைகளாக கிடக்கு, வளர்த்து விற்க ஒரு 2-3 மாதத்துக்கு வளர்த்து விற்கலாம்.
2-3 மாசம்னா அது என்ன கணக்கு? 2-3 மாசத்துல நமக்கு என்ன கிடைக்கும்? எப்படி அதை பெருசாக்க முடியும்?
ஏதோ ஓரளவு கிடைக்கும்.
கிடைக்கும். இப்போ வாங்கின விலை என்ன? ரெண்டும் சேர்த்து?
ரெண்டும் சேர்த்து 16 ரூபா.
ரெண்டும் சேர்த்து 16,000. ஒரு குட்டி 8,000 ரூபா வருது. ஒரு 2 மாசம் 2.5 மாசம் நீங்க வளர்த்து வித்தீங்கன்னா ஒரு குட்டி மேல எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க கிடைக்கும்?
குட்டி மேலே 2 ரூபா 3 ரூபா கிடைக்கும்.
கிடைக்குமா? இல்ல ஒரு அனுபவத்துல சொல்றீங்களா, இல்ல ஒரு கெஸ்ஸிங்ல சொல்றீங்களா?
இல்லை இல்லை அனுபவம் தான்.
அதிகபட்சமா எவ்வளவு ஆடுகள் வளர்ப்பீங்க எப்படி?
ஆடு ஏற்கனவே போன வருஷம் வரைக்கும் வளர்த்தோம், பூரா விற்றுட்டோம்.
சரி, ஏன் மழை சீசன்ல வித்துட்டீங்களா?
இப்போ இந்த கொலைக்காண்டியே ரெண்டு குட்டி. ஆமாம், இந்த காட்டு வேலை இருக்கனால விற்றுட்டோம்.
சரி சரி.
இப்போ வந்து இந்த கொலைகளாக கிடக்கு, அதுக்காண்டி ரெண்டு வளர்ப்போன்னு வாங்கிட்டு
ரெண்டை வளர்ப்பீங்க, ஒரு 2-3 மாசம் கழிச்சு வித்துருவீங்க.
விற்றுருவோம்.
பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கொட்டை குட்டி.
பொட்டை குட்டி 7,000.
ஆமாம், 7000.
ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க?
அவங்க வீட்டில் ஆடு கிடக்கு.
வீட்டில் ஆடு கிடக்கும்.
வீட்டில் ஆடு கிடக்கு.
சரி, என்ன சொன்னாங்க, எப்படி இதை வாங்கினீங்க? அவங்க சொன்னது வியாபாரி 1000 ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
அவங்க சொன்னது 8 ரூபா வரைக்கும் சொன்னாங்க.
முத விலை எவ்வளோ வச்சீங்க?
முத வேலை வச்சது 6 ரூபா வச்சு
6-7 ரூபா ஆயிட்டோம். அப்போ இந்த குட்டியை ஏன்
7 ரூபாய்க்கு சீக்கிரத்தில் ஒரு குட்டியில் வித்துடலாம்.
இதுல இருந்து வர்ற குட்டிகளை?
இதில் வர.